உத்தரப்பிரதேசத்துல நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் maha kumbh mela நிகழ்ச்சி இப்ப ரீசெண்டா நடந்து வெற்றிகரமா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். பிரத்யேகமா நிறைய விஷயங்களை அந்த அரசாங்கம் வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுல பதிமூன்று கோடிக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு திரிவேணி சங்கமத்துல புனித நீராடி இருக்கிறாங்க. நாற்பத்தைந்து கோடி பக்தர்கள் இதுக்கப்புறமும் வருகை தருவார்கள் அப்படின்ட்டு எல்லாம் நிறைய பேசப்பட்டுட்டு வருது. இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. பதினாறு வயசு இருக்கக்கூடிய மோனலிசான்ற ஒரு பொண்ணு அழகா இருக்கிறாங்கன்ட்டு யாரோ ஒரு புகைப்பட கலைஞர் எடுத்து அவங்களோட போட்டோவையும் வீடியோவும் வைரலாக்க எல்லாருமே அவங்கள சூழ்ந்துக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி மோனலிசா இவங்க வந்து ஒரு ஊசிமணி பாசிமணி இந்த மாலைகள், ருத்ராட்ச மாலைகளை இதை விற்கக்கூடியவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள், குடும்பத்தோட அங்க தங்கி இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே நிறைய ஸ்பிரிச்சுவல் பீப்புள் வருவாங்க, இந்து சமயத்தை தழுவியர்கள், ஆன்மீகவாதிகளாக வருவாங்க. இங்கே நம்ம வந்து வியாபாரம் நல்லா போகும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு குடும்பத்தோட தங்கி வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இவங்க ட்ரெண்ட் ஆனதால சுத்தி எந்நேரமும் அவங்கள போட்டோ எடுக்கிறதுக்கும் செல்ஃபி எடுக்கிறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்குமே நிறைய பேர் அந்த இடத்துல காத்துட்டு இருக்காங்க. மோனலிசா ஆரம்பத்துல நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கும் பிடிச்சிருந்தது. போக போக அதுவே அவங்களுக்கு இரிட்டேட் ஆயிட்டு இருக்கு. தன்னுடைய வேலை பாதிக்குது, தன்னுடைய தொழில் பாதிக்குது அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரையும் கூட செல்ஃபி எடுக்கிறாங்க, போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. பட் மாலை யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. ஒரு மாலை கூட வாங்காம ஜஸ்ட் போட்டோக்கும் செல்ஃபிக்காகவும் என்ன வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இரிட்டேட் ஆயிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா இவங்களை சுத்தி எந்நேரமும் ஆட்கள் இருந்துகிட்டே இருக்கிறாங்களாம். இவங்களோட தொழில் பாதிக்கப்பட ஆரம்பிச்சுட்டு இருக்குது. கிட்ட வந்து செல்ஃபி எடுக்கிறோம், ரொம்ப க்ளோஸா வந்து போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள்லாம் நெருங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அவங்க அப்பா அம்மாவுக்கு இந்த பொண்ணை பாதுகாக்கணுன்றதே வந்து ஒரு பெரிய வேலையா போயிட்டு இருக்குதாம். இதனால பாத்தீங்கன்னா அவங்க தொழிலே முடங்கி போகக்கூடிய சூழ்நிலை ஆயிருக்கு. ஒரு கட்டத்துல இவங்களோட அப்பா அம்மா, நீ எந்த மாலையும் விற்க போக வேண்டாம், நீ பேசாம டென்ட்டுக்குள்ளே இருன்னு சொல்லியிருக்காங்க. பட் பாருங்களேன், அதையும் மீறி ராத்திரி ஒரு ஒன்பது ஆண்கள் அந்த டென்ட்டுக்குள்ள புகுந்து உன்னோட போட்டோ எடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லிட்டு பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ரூடா பயந்து இருக்கிறாங்க மோனலிசா. இதை தட்டி கேட்ட அவங்க அண்ணனை வந்து அந்த ஒன்பது பேர் அடிச்சு இருக்கிறாங்க. அந்த இடத்துல அவ்வளோ கலவரம் ஆயிட்டு இருக்கு. மோனலிசா ஏன் தான் இப்படி ஃபேம் ஆனோன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல ரொம்ப வருத்தப்பட்டு அழுது இருக்கிறாங்க. இப்ப வந்து அவங்கள சொந்த ஊரான இந்தூருக்கே அனுப்பி வச்சுட்டாங்க, பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்களேன், இவங்க ஃபேம் ஆனதுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. வேணும்டேவா ஃபேம் ஆனாங்க? எதிர்ச்சியா தானா நடந்த விஷயத்துக்கு இவங்க தொழிலை விட்டுட்டு பொழப்பு விட்டுட்டு இந்த பொண்ணு மோனலிசா சொந்த ஊருக்கு இந்தூருக்கே போயிட்டு இருக்கிறாங்க. அழகை பார்க்கணுங்க, ரசிக்கணுங்க, அதை வந்து எப்படி இருக்குன்னு நம்ம உணரணும். அதை விட்டுட்டு ஒரு பொண்ணை இந்த அளவுக்கு பொழப்புக்கு வந்த பொண்ணை ஊரை விட்டே காலி பண்ணிட்டு போற அளவுக்கு யாராவது வச்சுக்குவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அங்க எவ்வளவு குளிர் இருக்குது. அந்த இடத்துல ஒரு பொண்ணு ஊசிமணி பாசிமணி இந்த ருத்ராட்ச மாலை இந்த வெயிட்டெல்லாம் சுமந்துக்கிட்டு ஒரு ஒரு நாளும் நடந்து திரிஞ்சு அலைஞ்சாதான் அதெல்லாம் விற்று வரக்கூடிய பொழப்பு தான். அப்பேற்பட்ட பொண்ணுக்கு இப்படியா செய்வாங்க மக்கள்? வாழு, பிறரை வாழ விடு அப்படின்றத தான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும்.